இத நான் சொல்லியே ஆகணும், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்றவன் தொடர்ந்து, திடீர்னு யாருனே தெரியாத ஒரு பையன் வந்து இப்படி பேசுனா உங்களுக்கு யாருடா இவன்னு தான் தோணும். ஆனா உங்கள மாதிரி அழகான பொண்ணை மிஸ் பண்ணிட்டோமேன்னு பின்னாடி ஃபீல் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நேரடியா அப்ரோச் பண்றேன். என் கூட டேட்டுக்கு வரியா? கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவ என கேட்க அவன் பேச்சுவார்த்தை நார்மலாக இருந்தாலும் அவன் முகத்திலிருந்த கள்ளத்தனம் ஷிவானிக்கு நன்றாகவே தெரிந்தது. எக்ஸ்கியூஸ் மீ என்று அவள் முகம் சுளிக்க சர்வாவுக்குமே அவன் பொறுக்கித்தனம் பண்ணும் ஒரு கேரக்டர் என்று நொடியில் புரிந்து போக அழுத்தமான குரலில் அந்த இளைஞனை தள்ளி நிறுத்துவது போல், கண்ணு தெரியலையா? அவங்க ஏற்கனவே என் கூட லஞ்சுக்கு வந்திருக்காங்க, குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்றது இல்லாம டேட்டுக்கு வரீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்க, போடா என்று சொல்ல அந்த இளைஞன் சிரித்தான். ஹே கம் ஆன் பாஸ், இவங்க இருக்கிற லெவலுக்கு நீங்க எல்லாம் அவங்க பக்கத்துல கூட வர முடியாது. I'm sorry, நீங்க என்ன ட்ரை பண்ணி இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா கார்ஜியஸ், இவரை விட நான் பெட்டரா உங்களை பார்த்துப்பேன். Will you join with me? நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க என்று கேட்க சர்வா எரிச்சலாய், ஏய் தட்டுனா தாட தரைக்கு வந்துடும், போடா என்று அடிக்குரலில் சீறினான். ஆனால் அந்த இளைஞன் அப்படியும் பின்வாங்காமல் எல்லை மீறத் தொடங்கினான். கார்ஜியஸ், உன்னை பார்த்தா நல்ல ஹை கிளாஸ் குடும்பத்திலிருந்து வந்த பொண்ணு மாதிரி இருக்கு. எதுக்காக இந்த மாதிரி லோ கிளாஸ் பசங்களை டேட் பண்ற? உனக்காக எத்தனை பேர் லைன்ல நிப்பாங்க தெரியுமா? நீ போய் இப்படி பண்றியே என்று கேட்க ஷிவானியோ அவன் சொன்னதை கேட்டு முகம் மாறி போனாள். இப்ப நீ போக போறியா இல்லையா என்று சர்வா முடிவாக பார்க்க அந்த இளைஞனோ ஷிவானி கையையே பிடித்து விட்டான். இவனெல்லாம் முகத்தை பார்த்தாலே தெரியல, அப்பம் பேர் தெரியாத பக்கா லோ கிளாஸ்னு இவனை நம்பி இங்க வந்திருக்கியே, இவனால இங்க லஞ்சுக்கு கொடுக்கிற பில்ல கட்ட முடியுமான்னு கூட தெரியல என்று முடிக்கும் முன்பே அவன் கன்னத்தில் பளார் என்று அறைந்திருந்த சர்வா அதிரடியாக எழுந்து விட்டான். யாரென்றே தெரியாத ஒருவனெல்லாம் தன்னுடைய அப்பாவை பற்றி இழுப்பது அவன் மண்டையை மேலும் மேலும் சூடாக்க எதிரில் இருந்தவன் சட்டை காலரை பிடித்து இன்னொரு பஞ்ச் விட, என்ன நடக்குதுங்க, எதுக்கு இப்படி போட்டு அடிக்கிறான் என்று சுற்றி இருந்தவர்களெல்லாம் வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தார்கள். சர்வா அடுத்தடுத்து கொடுத்த அடிகளில் அந்த இளைஞனின் மூக்கு உடைந்து ரத்தம் கொட்ட, என்ன சொன்ன, நான் அப்பா பேர் தெரியாம வளர்ந்தவனா? ம், உங்க அப்பா இப்படிதான் மத்தவங்கள பத்தி கேவலமா பேச சொல்லி கொடுத்தானா? சொல்லுடா, இப்படித்தான் சொல்லி கொடுத்தானா என்று கேட்டு கேட்டு மேலும் அடி வெளுத்துவிட அவ்வளவு நேரம் திமிராய் பேசிய அந்த இளைஞன் சர்வாவின் இந்த ஆக்ரோஷத்தில் நடுங்கி போய் நின்றான்.
அவன் முகத்திலிருந்து வடிந்த ரத்தம் அவன் உடைகளையெல்லாம் சிவப்பு மயமாய் மாற்றியிருக்க, மேலும் சுற்றி இருந்தவர்களுக்கும் சர்வாவை நெருங்க பயமாக இருக்க, பின்பு ஒரு வயதான மனிதர்தான், தம்பி விடுப்பா, என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசுங்க, அடிச்சுக்காதீங்க என்று சொல்ல பின்பே சர்வா நிதானமாக மாறினான். அவன் சற்று தள்ளி நின்ற சிவானியை திரும்பி பார்க்க அவள் முகத்திலோ சர்வா எப்படிப்பட்டவன் என்று அறிந்து கொண்டதில் ஒரு தெளிவு தெரிந்தது. அவளுடைய ஆழமான புன்னகை சர்வாவை தடுமாற வைக்க, அதற்குள் அடிவாங்கிய அந்த இளைஞனுக்கு கொஞ்சம் வீரம் வந்து சர்வாவை எதிர்த்து தாக்க முயல சர்வா சுதாரித்து அவனை பிடித்து பின்னால் தள்ளிவிட்டான். நடக்கும் காட்சிகளையெல்லாம் சிலர் போட்டோவும் வீடியோவும் எடுக்க ஆரம்பித்துவிட அதையெல்லாம் பற்றி கவலைப்படும் மனநிலையில் சர்வா இருக்கவில்லை. திடீரென்று என்ன நடக்குது இங்க என்று கத்தியபடி ஹோட்டல் மேனேஜர் அங்கு ஓடி வந்தார். அந்த இளைஞன் அழுதபடி, பாருங்க சார் எப்படி அடிச்சிருக்கான்னு, என் முகத்தையே நாசமாக்கிட்டா. இப்படிதான் உங்க ஹோட்டலுக்கு வர கெஸ்டை எல்லாம் ட்ரீட் பண்ணுவீங்களா என அழுகையோடு கேட்க சர்வாவுக்கு அவனுடைய முதலை கண்ணீரை பார்த்து எரிச்சலானது. மேனேஜர் சர்வாவிடம், எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க விஐபி கஸ்டமர் மேல கை வச்சிருப்ப என்று கத்த ஆரம்பிக்க சர்வாவோ அவரை பொருட்படுத்தாமல், முதல்ல தேவையில்லாம எங்க டேபிளுக்கு வந்து என் கூட இருந்த பொண்ணுகிட்ட பேச்சு கொடுத்து பிரச்சனைய ஆரம்பிச்சது அவன்தான். அதோட என் அப்பாவை பத்தி தப்பா பேசுனதும் அவன்தான். முதல்ல மத்தவங்க கிட்ட டீசெண்டா நடந்துக்கிறது எப்படின்னு உங்க விஐபி கஸ்டமருக்கு சொல்லி கொடுங்க, அப்புறம் வந்து எனக்கு கிளாஸ் எடுங்க என்று கூற உடனே மேனேஜர், இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்ளோ பெரிய அடிதடி நடக்கணுமா? வாயில பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க எப்படி கை நீட்டி அடிக்கலாம்? அது தப்பு, மரியாதையா அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க என்று சொல்ல சர்வா பட்டன, முதல்ல அவனை என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, நானும் கேட்கிறேன் என்று சொல்ல அந்த இளைஞன் திமிரிக் கொண்டு வந்து, ஏய் ஒழுங்கா சாரி கேட்டுடு, நான் யாருன்னு உனக்கு தெரியாது, நீ மன்னிப்பு கேட்காட்டி இந்த இடத்துல இருந்து உயிரோட போக மாட்ட என்று மிரட்டத் தொடங்க நிலைமை மேலும் மோசமாக மாறியது. பின்பு சிவானிதான் இடையில் வந்து, சார் தப்பு இவர் மேல கிடையாது, அவன்தான் என்ன ஹராஸ் பண்ணான், தப்பு தப்பா பேசுனான், அது என்னன்னு கேட்கிறப்பதான் ரெண்டு பேருக்கும் சண்டை பெருசாயிடுச்சு என்று சொல்ல இப்பொழுது மொத்த கவனமும் சிவானி பக்கம் திரும்பிவிட்டது. இவன் யாருன்னே எனக்கு தெரியாது, முன்ன பின்ன தெரியாத பொண்ணுகிட்ட வந்து பிரச்சனை பண்ணுனா அவங்க கூட இருக்கிறவங்க பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அதனாலதான் சர்வா இவனை அடிச்சாரு, அவன்தான் இவர்கிட்ட சாரி கேட்கணும் என்றாள். சட்டென விக்ரமன் கொடுத்த கார்டை எடுத்து மேனேஜரிடம் நீட்டிய சர்வா, இந்த கார்டை எனக்கு யார் கொடுத்தாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்க என்று கூற மேனேஜர் சர்வா கையில் இருந்த கார்டை வாங்கி செக் பண்ண அதிலிருந்த பெயரை பார்த்ததும் அவர் முகம் பேய் அடித்தது போல் மாறியது.
அந்த கார்டில் விக்ரமனின் பெயர் இருப்பதால் சர்வா விக்ரமனுக்கு க்ளோஸான ஆள் என்று புரிந்து கொண்டவர் இதற்கு மேலும் சர்வாவிடம் பிரச்சனை பண்ணினால் தன்னுடைய வேலையே போய்விடும் என்ற பயத்தில் சட்டென திரும்பி அந்த இளைஞனிடம் கத்த ஆரம்பித்து விட்டார். அவனும் திடீரென்று கட்சி மாறிய மேனேஜரை திகைத்து பார்க்க சர்வா அவனை நிறுத்தி, முதல்ல உன் அம்மா கிட்ட போய் பொண்ணுங்களை எப்படி மதிக்கணும்னு கேட்டு கத்துக்கோ. கொஞ்சமும் டீசன்சி இல்லாம நீ பொறுக்கித்தனம் பண்ணிட்டு என்ன லோ கிளாஸுங்கிறியா? ஒருத்தன் லோ கிளாஸா ஹை கிளாஸாங்கிறது அவனோட ட்ரெஸ்ஸுலயோ உருவத்திலேயோ இல்லடா, அவன் நடந்துக்கிற விதத்துல இருக்கு. இன்னொரு தடவை வேற எந்த பொண்ணுகிட்டையாவது இப்படி வம்பு பண்றத பார்த்தேன் அடி வெளுத்துடுவேன் என்று கூறிவிட்டு உடனடியாக அவனும் சிவானியோடு வெளியே வந்துவிட, சிவானியோ ஒரே நாளில் சர்வேஸ்வரனின் பல்வேறு பரிணாமங்களை பார்த்த வியப்பில் அவனுடன் காரில் ஏறி கிளம்பினாள். அவள் மனதில் என்ன ஓடுகிறது என்று புரியாமல் சர்வாவுக்கே குழப்பமாயிருக்க, இன்னொரு பக்கம் அவனுக்கு பசிக்க வேறு செய்தது. சின்ன வயதிலிருந்தே அவன் தன்னுடைய பசியை பெரிய விஷயமாய் கருதியது கிடையாது. இப்பொழுது பணம் கைக்கு வந்துவிட்டாலும் அந்த பழைய பழக்கங்கள் மாறாமல் அப்படியே இருக்க உடனடியாக வீட்டுக்கு கிளம்பிவிடும் மனநிலையில்தான் இருந்தான். இருப்பினும் சிவானி தன்னோடு இருப்பதால் are you okay என தயக்கமாய் கேட்டான். எஸ், I am okay. எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு thanks. And sorry, லஞ்சுக்கு கூட்டிட்டு வந்து என்னாலேயே பிரச்சனையாகிடுச்சு. வேணும்னா நம்ம இன்னொரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாமா? நான் கேட்ட உடனே ட்ரீட் தரேன்னு சொன்னீங்க, ஆனா பாருங்க அதுக்குள்ள இப்படியெல்லாம் ஆயிடுச்சு என்றாள். சர்வாவுக்கு பெருமூச்சுதான் வந்தது. இவ்வளவு பிரச்சனை நடந்த பின்னாலும் சிவானி விடாமல் அவனை பின்தொடர்ந்து கொண்டிருக்க,
முழு கதையையும் கேட்டு மகிழ. Pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.